படகுகள் திருத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்குது.
ஒட்டுமொத்தமான வடபுற மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு எழுச்சியான நாளாகத்தான் இருக்கும். ஐம்பத்தொன்பது அடி படகு மல்டிடே போட்ஸ் வரைக்கும் செய்யக்கூடிய ஆற்றலும் வல்லமையும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து காரைநகர். குறிப்பாக எங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெட்டி ஊர்காவல்துறைக்கு செல்லக்கூடிய அந்த படகு ஏறக்கூடிய இடம். அதே மாதிரி இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட யுத்தத்திற்கு பின்னர் வந்து இது வந்து பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அதுக்கு பிறகு இப்போ இன்றையிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னர் வந்து இது புனரமைக்கப்பட்டு குறிப்பாக இந்த கட்டிடம் வந்து படகுகள் திருத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. குறிப்பாக காரைநகர்ன்றது பார்த்தீங்கன்னா மீன்பிடி மீன்பிடியை பிரதானமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதே சமயம் சுற்றுலாத்துறையை பிரதானமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அப்படியாக இந்த படகுகளை வந்து திருத்தக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த சீனோர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதி இருக்குது. ஆனாலும் இப்போ கடந்த பத்து வருடங்களாக இந்த கட்டிடம் கட்டப்பட்டு அது வந்து பாவனை இல்லாமல் இல்லாட்டி தனியாரிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. மீண்டும் வந்து இதை வந்து அரசாங்கம் பொறுப்படுத்தி இன்றைய நாளில் வந்து அதுக்குரிய ஆரம்ப பணிகளை வந்து மேற்கொள்வதற்காக அமைச்சர்கள் எல்லாமே இந்த இடத்துக்கு வர இருக்கிறோம். இன்றைய இந்த தொழிற்சாலையானது தொடர்ச்சியாக இயங்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படியாக இன்றைய நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம், ஊர்காவல்துறையில இருந்து வரக்கூடிய படகிலே வந்து வாகனங்கள்ல சரி, அங்கே ஆட்டோ எல்லாமே அந்த படகிலே ஏற்றப்பட்டு அந்த படகு பாதையை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி, அது வந்து ஜெட்டி அந்த பகுதி. இப்பொழுது நாங்கள் இதுக்குள்ளே சென்று பார்க்கலாம், இது எப்படியாக இருக்கின்றது, இங்கே எப்படியான வேலைப்பாடுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். மிகப்பெரிய அளவிலான ஒரு இடப்பரப்பில் இது அமைந்திருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இங்கே செய்யக்கூடிய வேலைகள் அப்படியானவை படகு வேலைகள் சொல்லியிருந்தார்கள். மிகப்பெரிய அளவிலான படகுகள் கூட இங்கே செய்யக்கூடிய மாதிரியாக இருக்கும் என்று அப்படியான ஒரு பெரிய அளவிலான ஒரு கட்டிடமாக இருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் முன்னைய அரசாங்கங்களில் வந்து இது புனரமைக்கப்பட்ட காலங்கள் இல்லாட்டி அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து இங்கே கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இது வந்து இந்த கல்வெட்டில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இது வந்து புனரமைப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளுக்குரிய அடிக்கல்கள் வந்து நாட்டப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் வந்து இது வந்து இயங்காத நிலை அல்லாட்டி இதை வந்து ஒரு தனியாருக்கா தனியார் வந்து இதை தனியாருக்கு கொடுத்து இயக்கக்கூடிய நிலையில வந்து இது இருந்ததை தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக இந்த நீங்கள் காணொலியை பார்க்கும்பொழுது இது தொடர்பான முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இது வந்து அதுக்கு இந்த தொழிற்சாலையினுடைய உள்பகுதியை வந்து நீங்கள் இப்பொழுது பார்க்குறீங்கள். அங்கே பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. அங்காலே கடற்கரை ஒரு அழகான காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து செய்யப்பட்டிருந்தது. இதில் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது வந்து அட்டை வளர்ப்பிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடு அங்கே செய்யப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படியாக இங்காலே கூட பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து அவர்களுடைய இந்த தொழில்நுட்பத்திலே செய்யக்கூடிய விஷயங்களை வந்து இந்த கொஞ்ச நாட்களில் வந்து ஆரம்பிக்கப்பட்டு பகுதி அளவில் வந்து இந்த வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டு போதாம். இது வந்து போட் செய்யப்பட்டிருக்கிறது. சிறிய அளவிலான போட் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் அது சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம். போட் செய்யப்பட்ட நிலையில் இருக்குது. அதே மாதிரி இங்காலி பக்கங்களில் அங்கே பெரிய அளவிலான போட் ஒன்று செய்திருக்கக்கூடிய அந்த அதுக்குரிய மோல்டு வந்து அங்கே தயார்படுத்தப்பட்ட நிலையில் இருக்குது. அப்படியாக வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்ட நிலைக்கு ஒரு பகுதி அளவில் வந்து இங்கே வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
இந்த நாளில் வந்து இந்த நிறுவனம் இல்லாட்டி இந்த கப்பல் கட்டுமானம் செய்யக்கூடிய திருத்தக்கூடிய அந்த இடம் வந்து மீளவும் இயங்குவதற்குரிய ஆரம்ப நடவடிக்கைகள் செய்யப்படுகிறது. இது சம்பந்தமாக சொல்லுங்கள்.
வணக்கம். ஒட்டுமொத்தமான வடபுற மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு எழுச்சியான நாளாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால் இது ஒரு முன்னம் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு தொழிற்சாலையாக இருந்தது. பிற்பட்ட காலத்தில் நாங்கள் அரச நிதியில் இந்த நிறுவனத்தை புனரமைப்பு வேலைகள் செய்து புதிதான ஒரு கட்டுமான நடவடிக்கைக்கு வந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கட்டுமானம் செய்தது. இந்த கட்டுமானத்துக்கு அடிக்கல் நாட்டினது மஹிந்த அமரவீர சார் கடத்தொழில் அமைச்சராக இருக்கைக்குள்ள இதுக்குரிய நடவடிக்கை அவர் பார்த்து கொண்டிருந்தவர். தண்டித்து நாங்களும் கட்டி ஒரு நல்ல நிலைமையில் இயங்கி இயங்குறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்க கோவிட் வந்ததால் எங்களால் தொடர்ந்தும் அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்து முடிக்க முடியாமல் போனதும் இடைவழியில் நிதிகள் ட்ரெஷரியிலிருந்து விடுவிக்கப்படுற அளவு குறைவடைஞ்சதால் சில பூரணப்படுத்த நட பட்டு பட வேண்டிய நடவடிக்கைகள் அத்தனையும் பூரணப்படுத்தப்படாமல் போயிடுச்சு. அதே நேரம் எங்களோட சில அதிகாரிகளும் வெளியேறி போயிட்டாங்க. வெளியேறி போனதால் இது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கதவுகள் ஒன்றும் இல்லை, மிஷினரிஸ் ஒன்றும் பெரிய அளவில் போடப்பட இல்லை. கேட்குற நேரம் முழுக்க நிதி வந்து சில பேர் விடுற தவறுகளாலேயும் நிதிகள் கணக்கீடு ரீதியான நடவடிக்கைகள் குழப்ப குழப்பமடைஞ்சிட்டு குழப்பமடைஞ்சதால் நாங்கள் இந்த நிறுவனத்தின் நடவடிக்கையை எதிர்காலத்தை குறித்து யோசிச்சுட்டு ரெண்டுக்கு கொடுத்து தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தேன்.
தனியாக இருக்கு.
ஓ தனியாருக்கு ரெண்டுக்கு கொடுத்து தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இந்திய அரசாங்க டிஎஸ் ஆஃபீஸில் நடந்த மீட்டிங்கில் பார்லிமெண்ட்டில் இருந்து வந்த பாராளுமன்ற குழு தலைவர்கள் உட்பட சகல பேரும் இங்கே வந்து கூட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்கள். அந்த நடத்தி கொண்டிருந்த நேரம் அவையில் எங்களுக்கான நிதி எவ்வளவு தேவைப்பாடு இருக்கின்ற விவரங்களை கேட்டதால் அந்த நாங்கள் விவரங்களை தெரியப்படுத்தினாங்க. தெரியப்படுத்தின நேரம் இந்திய அரசு கூடாக நாங்கள் இந்த காசுகள் எடுத்து தர்றதுக்கான நடவடிக்கையை பார்த்துக்கொள்கிறோம் அப்படி என்று சொல்லி ஒரு முன்மொழிவை தந்துட்டு போயிருந்தவங்க. அதன் பிரகாரம் பிற்பட்ட காலங்களில் காலம் கொஞ்சம் இழுவட்டு போச்சுதே ஒழிய இந்திய அரசு எங்களுக்கு உதவி செய்யணும்னு என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதனால் இப்போ இப்போ கூட நாங்கள் வந்து எங்கென்ன ட்ரெஷரியிட்டேருந்து காசு வேண்டித்தான் எங்களை ஒரு திரும்ப மீள புனரமைச்சிருக்கிறோம். இன்னமும் இந்திய அரசு காசு எங்களை கையில் வந்து சேரலை. ஆனால் புதிய கட்டுமானத்துக்குரிய நடவடிக்கைகள் பகுதி ரீதியாக பார்க்க சொல்லி எங்கள் அதிகாரிகளின் கட்டளைக்கு அமைவாக சில நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டு வாரோம்.
இங்கே வந்து இந்த தொழிற்சாலை வந்து இயங்க ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் எப்படியான நன்மைகள் கிடைக்கும்?
முற்று முழுதாக ஆரம்பிக்கப்பட்ட பிறகா முற்று முழுதாக ஆரம்பிக்கப்படு படுற சமயத்தில் இந்த தொழிற்சாலையில் கிட்டத்தட்ட இந்திய அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு அமைவாக வடகிழக்கு பகுதியில் இருக்கிற எந்த சமூகம் சார்ந்த நபராக இருந்தாலும் வடகிழக்கு பகுதியில் இருக்கிற ஆட்களுக்கு தான் கூடுதல் வேலை வாய்ப்பு கொடுக்கப்படணும்ன்றது ஒரு முன்மொழிவில் ஒன்றாக இருக்குது.
ஆ
அது அதன் பிரகாரம் இங்கே அடுத்த கட்ட நடவடிக்கையாக இங்கே நடக்க போகிற விஷயம் பெட்ரோல் ஷெட் ஒன்று உருவாக்குறதுக்கு நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். இதே நேரம் ஒரு ஐஸ் பிளான்ட் ஒன்றும் போட வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இருக்குது. மற்றது எங்களோட இந்த இறங்குதுறையின் அளவு பிரமாணம் ஓரளவு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதால நேவி ஆக்களோடையும் கதைச்சதில் இதை கொஞ்சம் விஸ்தீரணம் செய்ய வேண்டிய தேவைகளும் இருக்குன்னு சொல்லி அவங்க சில ஆலோசனைகள் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அதன் பிரகாரமும் நாங்கள் ஒரு பாலம் ஒன்றை உருவாக்கி அதுக்கு ஊடாக சில நடவடிக்கைகளை செய்கிறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். அப்படியான வேலை திட்டங்களும் அதிகாரிகள் வந்து தங்கி இருந்து போகிறதுக்குரிய குவார்ட்டர்ஸ் நடவடிக்கைகளும் செய்கிறதா யோ முன்மொழிவுகள் சில விஷயங்களை வச்சிருக்கிறோம்.
தொழிற்சாலையில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன என்னென்ன செய்யலாம்?
சகலதும் செய்யலாம் அண்ணா. இப்போ செய்யக்கூடிய விஷயம்னா இந்த குல்லாவிலேருந்து நான் அந்த குல்லாவை நான் நீங்கள் யாரும் விளங்கிக் கொள்றீங்களோ தெரியாது, இந்த பதினஞ்சு அடி குல்லாவில இருந்து ஐம்பத்தொம்பது அடி படகு மல்டிடே போட்ஸ் வரைக்கும் செய்யக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் இந்த தொழிற்சாலையில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்குது.
தொழிற்சாலை வந்து தொடர்ச்சியாக இயங்க ஆரம்பித்தால் காரைநகர் பகுதி மக்களுக்கு எப்படியான ஒரு நன்மை?
இது உண் உண்மையாகவே அண்ணா சொன்ன ஆச்சரியத்துக்குரிய விஷயம். நாங்கள் ஒரு பத்து பேரை முதல் எடுப்போம் என்று சொல்லி கேட்டு நாங்கள் எங்கள் அதிகாரிகள்கிட்ட, சார் பத்து பேரை நாங்கள் வேலைக்கு எடுப்போம் தமிழ் பிள்ளைகளை எப்படின்னு. அப்போ அவங்க சரி நீங்கள் இன்டர்வியூ வையுங்கோன்னு சொல்லி சொன்ன இடத்துல கிட்டத்தட்ட அந்த இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணினது முப்பது பேருக்கு மேலே. நாங்கள் அவ்வளோ விவரங்களையும் அனுப்பிவிட்ட இடத்துல முதற்கட்ட நடவடிக்கையாக தேர்வு செய்து அனுப்பி இருந்தது அஞ்சு பேரை மட்டும்தான். ஆனால் அதில் வயது வேறுபாடுகளும் ஒரு காரணமாக அமைஞ்சது. அஞ்சு பேர் மட்டும்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அந்த அஞ்சு பேரையும் வச்சுக்கொண்டு நாங்கள் கொழும்பில் இருந்து வந்து மிச்ச பிற எங்கள் சக ஊழியர்களோடு சேர்ந்து சில விடயங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆனால் காலப்போக்கில் கிட்டத்தட்ட எங்களை சார்கிட்ட கதைச்ச இடத்துல சேர்மன் சார் சொன்ன விஷயம், இது ஒரு பெரிய தொழிற்சாலையாக எந்த காலத்தில் வர வேணுமென்று நான் விரும்புகிறேன். அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேருக்காவது தம்பி வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு போகத்தான் நான் நிற்கிறேன்னு அப்படி என்று. இப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இது வரைக்கும் எந்த ஒரு சேர்மனும் என்னோட கலந்துரையாட இல்லை. நான் இங்கே வேலை செய்த நேரங்களில் அப்படியான சூழ்நிலை எல்லாம் இருந்தது. அப்போ இப்படி ஒரு பாசிட்டிவான விஷயம் ஒரு ஆள் கதைச்சு கொண்டு இருக்க நாங்கள் அவருக்கு தேவையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறோம்.
இந்த தொழிற்சாலை தொடர்பான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கலாம், கௌரவ ஆளுநர் அவர் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அதிலே தொடர்ந்து அங்கே அமைச்சர்கள் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறேன். குறிப்பாக பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அதே சமயம் எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இந்த இடத்துல வருகை தந்திருக்கிறார். அதே சமயம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
சீனோர் நிறுவனத்தின் காரைநகர் படகுத்தளம் புனரமைக்கும் நிகழ்வு தற்போது ஆரம்பமாகிறது. இந்த நிகழ்விலே தற்போது விருந்தினர்களை வரவேற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் மற்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நந்தலிங்கம் பிரதீபன் மற்றும் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோவிந்த தமிழ் ஜெயதாசன்
அமைச்சர்கள் அங்கே வரவேற்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து இன்றைய நாளிலே சிறப்பாக புதிதாக வந்து இங்கே தயாரிக்கப்பட்ட ஒரு படகு வந்து விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய படகை வந்து இங்கே வாங்கக்கூடியவர்கள் கூட வந்திருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து இந்த இடத்திலே அந்த மோல்ட் வந்து போடப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே தான் அந்த தயார் செய்யப்பட்ட அந்த படகு இருக்குது. அந்த படகு வந்து இன்றைய நாளில் வந்து இந்த இடத்துல வைபவ ரீதியாகவும் உத்தியோகபூர்வமாகவும் விற்பனை செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து தொடர்ந்து இடம்பெற போகின்றது.
எமது முதலாவது வாடிக்கையாளர் கொள்வனவு செய்ய உள்ள அதனை சம்பிரதாயபூர்வமாக அந்த கொள்வனவு இடம்பெற உள்ளது. அந்த கொள்வனை மேற்கொள்வதற்காக குளோப் மல்டி ரேடர்ஸ் உரிமையாளர் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
ඔක්කොම මේක අපි ලක්ෂ විස්සක් විතර වගේ.
அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் புதிதாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த படகு வந்து அப்பொழுது அங்கே இங்கே காட்சிப்படுத்தக்கூடிய காட்சிப்படுத்தப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியாக இந்த தொழிற்சாலை வந்து தொடங்கி தொடர்ச்சியாக இயங்கும் பட்சத்தில் வந்து பல்வேறுபட்ட நபர்களுக்கு வந்து இது வந்து ஒரு உதவியாக இருக்கும். அதே சமயம் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காரைநகர் பிரதேசத்துக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு இடமாக இந்த தொழிற்சாலை வந்து அமையும். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடியவர்களும் மீன்பிடித்துறை மீன்பிடி தொழிலை வந்து பிரதானமாக செய்யக்கூடிய மக்கள் நிறைந்தவர்கள் இருக்கிறார்கள் காரைநகரை பொறுத்தவரையில். ஆனால் அவர்களுக்கு கூட தங்களுடைய அந்த படகுகளை திருத்திக் கொள்வது, இல்லாட்டி புதிய படகுகளை பெற்றுக்கொள்வது, இல்லாட்டி அப்படியான சிறப்பான ஒரு இடமாக இது எதிர்காலத்தில் மாறணும் என்றதான் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஏனென்றால் நீண்ட காலமாக பாவனை இல்லாதது மீண்டும் பாவனைக்கு வருகின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அது ஒரு நீண்ட நிறைந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக நீங்கள் இங்கே பார்க்கலாம், முழுமையாக அந்த படகுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மோல்டுகள் அட அகற்றப்பட்டு அந்த படகு வந்து முழுமையாக காட்சிப்படுத்தக்கூடிய அந்த விதத்தை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியாக இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயம் வந்து இதுதான். இந்த படகு திருத்தக்கூடிய இந்த தொழிற்சாலை வந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. அதற்குரிய உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் வைபவ ரீதியாக வந்து இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இப்பொழுது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படியாக இந்த நிகழ்வுக்கு பின்னர் வந்து அவர்களுடைய மேடை நிகழ்ச்சிகள் வந்து அரங்கேறி இருந்தது. அதாவது மேடையில் அவர்களுடைய பேச்சுகள் இடம்பெற்றிருந்தன. அவை வந்து இந்த காணொலியில் வந்து பதிவு செய்யவில்லை. ஏனென்றால் என்னுடைய நேரம் போதாமையினால் அந்த காட்சியில் வந்து இங்கே பதிவு செய்யப்படவில்லை. பதிவு செய்யக்கூடிய காட்சிகளை வந்து பதிவு செய்திருக்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதனை பார்வையிட்டதனை தொடர்ந்து அடுத்ததாக இந்த நிகழ்விலே மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். மங்கள விளக்கேற்றல் நிகழ்வுக்காக அனைவரையும் உங்கள் ஆசனங்கள் வந்து அமருமாறு.
සීගෝයින් ෆෙරි කියලා කියන්නේ සඳහා අවශ්‍ය සැලසුම් සීනෝර් ආයතනය දැන් අපි සතුව තියෙනවා. එම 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 සීගෝයින්.